ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் திருப்பத்தூர் பகுதியில் நான் குருவானவராக இருக்கும்போது அங்கே இருக்கிற ஆசிரமம், கிறிஸ்து குல ஆசிரமம், ஒரு சில நபர்கள் அபகரிப்பதற்காக இருக்கும்போது உள்ளூர் ஆயராக இரண்டு பேராயர்களை அழைத்தேன். அது ஒன்று எங்களுடைய பேராயர், அவர் ஒரு புனிதமான பேராயர், பிஷப் மகிமை ரூஃபஸ், செயின்ட்லி பிஷப். இரண்டு Bishop ezra sargunam. இவர்கள் இரண்டு பேரையும் ஓப்பன் ஜீப்பில் நிற்க வைத்து திருப்பத்தூர் நகர்வலம் கொண்டு சென்றேன். கல்களை வீசினார்கள், நாங்கள் அஞ்சவில்லை. அன்றைக்கு தான் திருப்பத்தூர் கிறிஸ்து குல ஆசிரம் மறுபடியுமாக என்எம்எஸ்ஐக்கு வந்தது. அது ஒரு பெரிய வரலாறு. அதற்கு எங்களுக்கு துணையாக இருந்தவர் தந்தை பேராயர். ஆகவே நான் இந்த நேரத்தில் அவர்களை வணங்கி வாழ்த்து சொல்லி அவருடைய புகழை கடவுளுக்கு காணிக்கையாய் படைத்து நன்றி சொல்லி நான் கொண்டாடுகிறேன்.